வாழ்க வளமுடன் நண்பர்களே. நமது புதிய யூடியூப் சேனல் என் மன வானில் என்கிற பெயரில் புதிதாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த யூடியூப் சேனலில் வந்து கவிதைகள், கட்டுரைகள், இலக்கிய பேராளிகளின் அவர்களுடைய கதைகள் மற்றும் மிக முக்கியமான இலக்கிய வீச்சு கொண்ட சாரங்களை இந்த புத்தாண்டிலிருந்து உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறோம். இந்த புத்தகங்களின் மூலமாக நிறைய விஷயங்கள் இதுவரை நாம் யோகமும் ஞானமும் சேனலில் வந்து ஓஷோ அவர்களுடைய பதிவுகளை சார்ந்து நிறைய காணொளிகளை பார்த்திருக்கிறோம். இந்த காணொளி வந்து பொதுவாக இலக்கிய வாசகர்களுக்கு, புத்தக நேசாளிகளுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம். நாம் படித்த, பகிர்ந்து கொள்ள நினைக்கின்ற அனுபவங்களை இந்த புதிய யூடியூப் சேனல் மூலமாக உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறோம். நிச்சயமாக இதுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன். நம்ம இந்த சேனலில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுறதுக்கான அந்த லிங்க் இருக்குது. அதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாழ்க வளமுடன்.